எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் காம்ரேட் லா ஃப்ர்ம் சார்பாக நம்பிராஜ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வழக்கறிஞருடைய அலுவலகத்தை திறந்து வைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு வழக்கறிஞர் தன்னுடைய வாழ்நாளில் சட்டம் படித்த பின்பு வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்த பிறகு நல்ல ஒரு மூத்த வழக்கறிஞரிடம் குறைந்தபட்சம் 2 அல்லது 3 ஆண்டுகள் ஜூனியர் வழக்கறிஞராக பணியாற்றிய பின்பு உடனடியாக ஒரு வழக்கறிஞர் அலுவலகத்தை திறப்பது என்பது பெரிய விஷயமாக இன்றைய தினம் இருக்கிறது. அதிலும் நம்முடைய நம்பிராஜ் அண்டு அவருடைய நண்பர்கள்லாம் இணைந்து இந்த பகுதி மக்களுக்காக காம்ரேட்ஸ் லா ஃப்ர்ம் என்ற ஒரு வழக்கறிஞர் அலுவலகத்தை திறந்து அவர்கள் பணியாற்ற நினைத்தது பெரும் மகிழ்ச்சி. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் எழும்பூர் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைவர் மோகனகிருஷ்ணன் அவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த அலுவலகத்தை திறந்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இவர்கள் வழக்கறிஞர் சட்டத்திற்கு உட்பட்டு வழக்கறிஞனுடைய அந்த எத்திக்ஸை இவர்கள் பின்பற்ற வேண்டும். வழக்கறிஞர் ஒரு தனி மரியாதை இந்த சமூகத்தில் உண்டு. அதில் எந்த விதத்திலும் மாசுபடாத அளவுக்கு இவர்கள் பொது வாழ்க்கையில் குறிப்பாக இவர்களிடம் வரும் வழக்காளிகளுக்கு நல்ல ஒரு சட்டத்தை நீதிமன்றத்தின் மூலமாக தீர்வு பெற்று இவர்கள் வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வழக்கறிஞர் தொழிலில் இவர்கள் மேன்மேலும் ஒரு நல்ல வழக்கறிஞர்களாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெரிய ஜாம்பவான்கள் இருக்கின்ற அந்த இடத்தில் இவர்கள் பணிபுரிகிறார்கள். ஒரு சிறந்த வழக்கறிஞராக வர வேண்டும் என்பதில் மிக ஆவலாக இருக்கின்றோம். இந்த அலுவலக திறப்பு என்பது இவர்கள் மட்டுமல்லாமல் இவர்கள் நண்பர்கள், இவர்கள் உறவினர்கள், இவரை சார்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்து தெரிவிப்பதில் கடமைப்பட்டிருக்கிறேன். என் மனமார்ந்த வாழ்த்துக்களை அவர்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக்சுவலாக இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்ன்றது வந்து அந்த பிரிட்டிஷ் காலத்தில் வச்ச பேர் தான் இது. சென்னை என்றது நம்ம வந்து பேர் மாற்றினாலும் அந்த கெசட்டுன்றது இன்னும் வந்து ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ்ன்றது தான் இருக்குது. அது மாற்றுறதுக்கான தீர்மானத்தை நாங்கள் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் பாராளுமன்றத்துக்கு குடியரசுத் தலைவர், பிரதம மந்திரி முதற்கொண்டு எழுதியிருக்கிறோம். அதற்கான வாய்ப்பு மிக விரைவில் கிடைக்கும்னு நினைக்கிறோம். நிச்சயமா மெட்ராஸ் ஹைகோர்ட்ன்றதை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மாற்றத்தில் வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் வந்து கல்கட்டான்றது கொல்கட்டான்னு மாறி இருக்கு, பாம்பேன்றது மும்பைன்னு மாறி இருக்கு, ஆமாம், ஒடிசா வந்து ஒரிசா, பெங்களூரு அப்படின்னு மாற்றிருக்காங்க. அது தமிழ்நாட்டில் வந்து சென்னைன்றதுல மாற்றத்தில் வந்து மிக விரைவில் அது நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம். Right, okay, thank you, thank you, thank you. வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்த பிறகு நல்ல ஒரு மூத்த வழக்கறிஞரிடம் குறைந்தபட்சம் 2 அல்லது 3 ஆண்டுகள் ஜூனியர் வழக்கறிஞராக பணியாற்றிய பின்பு உடனடியாக ஒரு வழக்கறிஞர் அலுவலகத்தை திறப்பது என்பது பெரிய விஷயமாக இன்றைய தினம் இருக்கிறது. அதிலும் நம்முடைய நம்பிராஜ் அண்டு அவருடைய நண்பர்கள்லாம் இணைந்து இந்த பகுதி மக்களுக்காக காம்ரேட்ஸ் லா ஃப்ர்ம் என்ற ஒரு வழக்கறிஞர் அலுவலகத்தை திறந்து அவர்கள் பணியாற்ற நினைத்தது பெரும் மகிழ்ச்சி. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் எழும்பூர் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைவர் மோகனகிருஷ்ணன் அவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த அலுவலகத்தை திறந்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இவர்கள் வழக்கறிஞர் சட்டத்திற்கு உட்பட்டு வழக்கறிஞனுடைய அந்த எத்திக்ஸை இவர்கள் பின்பற்ற வேண்டும். வழக்கறிஞர் ஒரு தனி மரியாதை இந்த சமூகத்தில் உண்டு. அதில் எந்த விதத்திலும் மாசுபடாத அளவுக்கு இவர்கள் பொது வாழ்க்கையில் குறிப்பாக இவர்களிடம் வரும் வழக்காளிகளுக்கு நல்ல ஒரு சட்டத்தை நீதிமன்றத்தின் மூலமாக தீர்வு பெற்று இவர்கள் வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வழக்கறிஞர் தொழிலில் இவர்கள் மேன்மேலும் ஒரு நல்ல வழக்கறிஞர்களாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெரிய ஜாம்பவான்கள் இருக்கின்ற அந்த இடத்தில் இவர்கள் பணிபுரிகிறார்கள். ஒரு சிறந்த வழக்கறிஞராக வர வேண்டும் என்பதில் மிக ஆவலாக இருக்கின்றோம். இந்த அலுவலக திறப்பு என்பது இவர்கள் மட்டுமல்லாமல் இவர்கள் நண்பர்கள், இவர்கள் உறவினர்கள், இவரை சார்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்து தெரிவிப்பதில் கடமைப்பட்டிருக்கிறேன்.